ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கொரியர் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். லோக்கல் ஆர்டர் இருக்குது, அதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணுறது வலை பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸு ஐம்பது இருக்கும், தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு எம்எம். இது பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸு எழுபத்தஞ்சி எம்எம் ஐம்பது எம்டி ஐம்பது கண்ணு இருக்கும். மூணு விரல் வரும் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு விரல் ஃப்ரீயாக போகும். தொண்ணூத்தஞ்சுனா இது ரெண்டும் ஒரு ஒரு பீஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈயம் வந்து பட்டையம் ரெண்டு கிலோ வலைக்கு போகிற பட்டையம். நம்ம எப்பவுமே இப்போ சிங்கிள் ஈயம் தான் பண்ணுறது. மீடியமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஈயம் ரெண்டு கிலோ. இது மொத்தம் பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு கொரியர் பண்ணோம். இதை வந்து லோக்கல்லையே கஸ்டமர் பில்லு போட்டு எடுத்து வைக்க சொல்லிக்கிறாரு. ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீ நூற்றி எழுபது எம்எம் கண்டை வலை இருபத்தஞ்சி எம்டி இருபத்தஞ்சி கன்று இருக்கும். நாலு பீஸ் இது தனித்தனியாக தான் இருக்கும். ஒரு ஒரு கிலோ நாலும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ முந்நூறு கிராம் அது போல் வரும். அப்புறம் வலைக்கு போகிற அடிக்கயிறு one point seventy five mm வரும் வலைக்கு போகிற அடிக்கயிறு இது. அப்புறம் பார்த்திங்கன்னா வலைக்கு போகிற ஈயம், அப்புறம் வலைக்கு போகிற மேல் கயிறு, இது மொத்தம் சேர்த்து அப்படியே ஒரு பில்லு. அப்புறம் இப்போதைக்கு வலை பார்த்திங்கன்னா ஸ்டாக்கு இருக்குது கொஞ்சம். இதை வந்து பார்த்திங்கன்னா மூணு விரல் சைஸு, ஹைட்டு வந்து ஒரு நாலரை அடி வரும். நீளம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வலை தான், ஐம்பத்தாறு அடி வரும். இரநூத்தி எண்பது ரூபா வரும் இந்த வலை. இரநூத்தி எண்பது ரூபா, ஐம்பத்தாறு அடி நீளம். இந்த வலை பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வலையும் நேற்று பார்த்துருப்பீங்க. அதில் மீந்த இன்னொரு பிட்டு தான் இது. எண்பது எம்எம் வரும் கண்ணோட சைஸு. ஹைட் வந்து ஒரு அஞ்சரை அடி வரும். ஒன் எயிட்டி திக்னஸ்ஸு, விராலுக்கு கொஞ்சம் தாங்கும். நீளம் வந்து நூறு அடி, ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். இந்த வலை பார்த்திங்கன்னா நூற்றி இருபது கண்ணோட சைஸு, ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ கண்டை மீன் பிடிக்கலாம். இது வந்து ஹைட்டு ஒரு ஏழரை அடி வரும். Zero point two three thickness, நீளம் வந்து நூறு அடி வரும். இந்த வலையோட ரேட்டு அறநூறுபா வரும். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கயிறு போட்டு ஈயம் வச்சுருக்கோம். மேலே வந்து சிங்கிள் கயிறு தான். சிங்கிள் கயிறு போட்டு பத்து அடிக்கு ஒரு தக்கை இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சைஸ் வலை வேணாலும் செஞ்சு தரலாம்.